இவர் ஆக்சுவலாக ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு, அது அட்வொகேட்டு, அவங்களே காதல் திருமணம் தான் செய்திருக்காரு. இவர் லவ் மேரேஜ் தான் செஞ்சிருக்காரு.
லவ் மேரேஜ் தானா? ம்.
அதுலேயும் ஒரு குழந்தை இருக்கு. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலங்களில் ஒரு ஒரு வருஷமாக மனக்கசப்பாக இவங்க பிரிஞ்சு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அந்த இடையில தான் இந்த காஸ்டியூம் டிசைனர் தனக்கு ஒரு காஸ்டியூம் டிசைனர் வைக்கிற அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்காருன்னா பார்த்துங்க. ஒரு சிக்ஸ் மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கான். பேபி ஆன் போர்டுன்னு சொல்லி இவங்க போடுறாங்க. முடிஞ்சுதா கதை? இந்த மாலையை பார்த்தீங்களா? அந்த மாதிரி மாலையை பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரே டிசைனில் பல கொத்துக்கெல்லாம் தொங்க விட்ட மாலை ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க.
ஆமா, ஆமா.
பட் அது திருமணத்துக்கு எடுத்த ஃபோட்டோவா அல்ல வேற எதுக்காக எடுத்தாங்களான்னு தெரியல. சொல்லுங்க.
இல்ல போயின்னா அப்படி அபிஷியலா போட மாட்டாங்கல்ல.
காசு பணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா இதெல்லாமே ஸ்போர்ட்டிவ் ஆகிடுங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸ்ருதி ஏன் பேசவே இல்லை? ஸ்ருதி அவங்களே லாயர் தான், ஆனால் பரவாயில்ல ரெண்டாவது வாரம் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மயத்துக்கிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆ மேபி சான்ஸ் நிறைய இருக்குது. நம்ம மிடில் கிளாஸ் தான் மானம் வைக்கிறதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு அஞ்சிக்கிட்டு கடனை வாங்கிட்டா தூக்கு மாட்டி தூங்குறதெல்லாம் நம்ம தான் தூங்குறோம்.
இல்ல சரி, இப்ப madhampatty rangaraj வந்து ரொம்ப ஒரு லீலை மன்னனா இருப்பார் போலயே, பார்க்கவே அப்படிதான் தெரியுறாரு.
மா கா காசு பணம் வந்தால் காக்கா கூட கலர் ஆகிடுங்கிற மாதிரி அவரை பணத்தை எல்லாம் கழிச்சுட்டு அவரை பார்த்தா அவர் ஹீரோவா அவர். ஆனால் அவர் ஹீரோ மெட்டீரியல் ஆகுறாருன்னா என்ன அர்த்தம்? காசு தான். லிவிங் டுகெதரில் இருக்கலாம்னு சொன்னாங்க. யார் வேணா யார் அப்படி கிடையாது. அது இப்போ போய் ஸ்ருதி கம்ப்ளைண்ட் கொடுத்தனா இவர் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ம்.
அதே உங்கள் சைல்டு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு மைனர் கார்டியன் சூட்டு ஒன்று போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்தை பூரா பிரிச்சிடலாம்.
பொதுவாவே விவாகரத்துன்றது ரொம்ப கேஷுவலா ஆயிடுச்சு சார். இப்போ எல்லாருமே சினிமால இருக்கவங்க சரி, வேலைக்கு போறவங்க சரி, நார்மலா பொதுமக்கள் மத்தியிலேயே வந்து டிவோர்ஸா, ஆ சரி ஓகே.
விவாகரத்து யதார்த்தமாகறத நான் வரவேற்கிறேன். யதார்த்தம் ஆகணும்.
ம்.
முடிச்சு கூலிப்படை வச்சு கொலை பண்ண கூடாது, அதுதான் தப்பு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், madhampatty rangaraj எல்லாருக்கும் தெரியும். இப்ப குக் வித் கோமாளில ஜட்ஜா இருக்காரு. இதற்கு முன்னாடி இவரு கேட்டரிங் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு, ஹோட்டல் உரிமையாளரா இருக்காரு, பல தொழில்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இவருக்கு joy crizilda என்கிற ஒரு காஸ்டியூம் டிசைனர் கூட இரண்டாவது திருமணம் ஆகியிருக்கு. இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க சிக்ஸ் மந்த்ஸ் பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்றதுதான். ஆனா இதை பத்தி முதல் மனைவி ஸ்ருதி அவர்கள் எதுவுமே பேசவே இல்லை. சோசியல் மீடியால இருக்கட்டும், பொது வெளியில இருக்கட்டும், எதுவுமே பேசல. இத்தனைக்கும் அவங்க ஒரு வழக்கறிஞரும் கூட. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது சொல்லுங்க.
இடையில ஒரு விஷயத்தை விட்டீங்க. ஒரு படம் ஹீரோ நடிச்சிருக்காரு அவரு.
ஒரு படம் ஹீரோவா நடிச்சாரு, இன்னொரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதாவது ஒரு ஒரு சமையல் கல் வள வல்லுனர், இந்த அளவுக்கு டாப்பில் வ வர முடியுன்றதை நான் அவங்கள்ட்ட தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நிச்சயமா.
மாதம்பட்டி சமையல்லாம் ஃபேமஸ். இண்டிவிஜுவல் கேரவன் வச்சுருக்காரு அவர். சமையல் போய் சமைக்கிற இடத்துல வந்து காலையில் டிஃபனு, மதியம் லஞ்சு இப்படி இருக்குன்னா அவர் அந்த மெயினான நேரத்துக்கு வந்துட்டு கேரவனில் தான் இருப்பார். அவர் வாழ்கிறதே கேரவன் தான்.
ம்.
ஹைடெக்கான வாழ்க்கை. நம்ம ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்கோம் இப்போ மாதம்பட்டி சமையல்னா மாதம்பட்டியே வந்து சமைக்கிறாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை.
இல்ல.
நான் எங்கள் ஏரியாவிலே ஒரு திருமணத்தில் பார்த்தேன், இனோவாவில் வந்தார். ஆமாம், அவரோட டேட்டு வாங்கின பிறகு தான் கல்யாணத்துக்கு டேட்டு வைக்கிறாங்க.
ஓ!
எங்கள் ஊர்லம்மா, எங்கள் ஏரியாவில் அவ்வளோ ஃபேமஸாக அவரை புகழ்றாங்க போகிறாங்க.
இல்ல அங்க இனோவால வந்தாரு சரி, அவர் தான் குக் பண்ணாரா?
அவர் எப்போ வந்தார்? மதியான சாப்பாட்டுக்கு வந்தார். நான் பார்த்தேன். எனக்கு யாருங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிற க்யூரியாசிட்டி. ஏன்னா யாரை கேட்டாலும் அவர் பேரை சொல்லி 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 புகழ்ந்தாங்க. சரி, இந்த புகழுக்குரிய சொந்தக்காரரை பார்க்கணுங்கிற ஒரு க்யூரியாசிட்டியை பார்த்தப்ப அவர் இனோவாவில் வந்தார். அவங்க ஆள்கள் முன்னாடியே வந்துடுறாங்க. அவங்க அதுக்கான லிஸ்ட்டு கொடுத்துட்றாங்க. அதாவது இப்போ இத்தனை கிலோ ஜீனி இதுக்கு போடணும் அப்படின்ற அளவை சொல்லிடுவாங்க போல இருக்கு, மானிட்டர் பண்ணிடுவாங்க போல இருக்கு.
ம்.
அவங்க வந்து சமைச்சிடறாங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் அஞ்சு திருமணம் பத்து திருமணம் அவங்க நடக்கும் ஒரு நாளையில்.
ஆமா.
அப்போ எல்லா இடத்துக்கும் விசிட் தானே பண்ண முடியும். ஒரு எம்எல்ஏ எம்பி அளவுக்கு மதிக்கப்படுகிறார். ஏன்னா ஒரு கல்யாணத்தில் மெயினே சாப்பாடு.
ம்.
அது சொதப்பிச்சுன்னா என்டையராக சொதப்பிடும், தலைகீழாக போயிடும். அழைச்சிட்டு வர்றாங்க. அப்புறம் அப்படியே பார்த்தாரு. நான் ஒரு உண்மையிலே நான் சமையல் கலைஞர்களை வந்து ஜார்னியெல்லாம் கையில் கட்டிட்டு எளிமையாக பேருந்துகளில் வந்து தான் நான் பார்த்துருக்கேன். முதல் முறையாக அவர் இனோவா காரில் வந்தது ஆச்சரியப்பட்டா. அதுக்கு இவர் ஒரு படி மேலே கேரவனில் தான் வருவார் மாதம்பட்டி.
ம்.
நாங்கள் இடையில மாதம்பட்டிக்கு எங்களுக்கு ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது. நாங்கள் அவருடைய சமையலில் நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒடிசி மைதானத்தில் நடந்துச்சு.
ம்.
ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து இருந்துச்சு. அதில் சர்வீஸ் சரியாக இல்லை அப்படிங்கிறது.
ஃபுட் நல்லா இல்லையா?
ஆ நல்லா இல்லை நல்லா இல்லை ப்ளஸ் சர்வீஸ் பண்ண முடியல அவங்களால, பெரிய குழப்படி ஆகி போச்சு.
ம்.
அது ஒரு ஒரு இஷ்யூ ஆனிச்சு. ஆனால் அந்த ப்ரோக்ராம் என்டையர் ப்ரோக்ராமும் அவரை தான் ப்ரொமோட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. மாதம்பட்டி மாதம்பட்டி மாதம்பட்டி. நானும் அந்த ஆளை பார்த்துட்டு நினச்சேன், அந்த ஆளை பார்க்க முடியல கடைசி வரையும் அவரை பார்க்கறதுக்கு முடியலை.
ம்.
சரி, இது இப்படி போயிட்டு இருந்தது. அப்புறம் திரைப்படத்தில் நடித்தார். இது ஆக்சுவலாக பார்த்தா ரங்கராஜோட அவங்க அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் இந்த ஃபவுண்டர், இந்த உருவாக்குனவர் அவர் தான்.
ம்.
எனக்கு கூட ஒரு அடிக்கடி ஒரு கேள்வி உண்டு. இன்றைக்கி நம்ம வயிற்ற கட்டி வாயை கட்டி சம்பாரிச்சு அறுபது வயசில் சம்பாரிச்சு வச்சு அடுத்த தலைமுறைகள் ஊதாரியாவோ சூதாரியாவோ போய் எல்லா காசையும் அழிச்சுதுன்னா நம்ம அறுபது வருஷம் நான் உழைச்ச உழைப்புக்கு மரியாதை இருக்காதுல்ல.
போயிரும்.
நல்ல சாப்பாடு நம்ம சாப்பிட்றதில்ல, ஆனால் நம்ம சேர்த்துறோம். அப்படி கூட யோசிப்பேன். அவங்க அப்பா தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சார். இவர் ஆக்சுவலாக ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு, அது அட்வொகேட்டு யூனிஃபார்மோட தான் இருக்காங்க. அவங்களே காதல் திருமணம் தான் செய்திருக்காரு இவர்.
லவ் மேரேஜ் தானா?
லவ் மேரேஜ் தான் செஞ்சிருக்காரு.
ம்.
அதுலேயும் ஒரு குழந்தை இருக்குது. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இடைக்காலங்களில் ஒரு ஒரு வருஷமாக மனக்கசப்பாக இவங்க பிரிஞ்சு வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அந்த இடையில தான் இந்த காஸ்டியூம் டிசைனர் தனக்கு ஒரு காஸ்டியூம் டிசைனர் வைக்கிற அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்காருன்னா பார்த்தேங்க. தனக்கு தானே காஸ்டியூம் டிசைனர்லாம் யார், பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளே இன்னைக்கு வச்சிருக்கிறது இல்லை. அதாவது டே பேஸில் கூப்பிட்டு பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வெளில போன ஒரு ஃபங்க்ஷனுன்னா வந்து அன்றைக்கி மட்டும் அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்ற ட்ரெஸ் ரெடி பண்ணுவாங்க.
ம்.
இவங்க பர்மனெண்ட்டாகவே வச்சுருந்துருக்காரு. அதில் கொஞ்சம் லிவிங் டுகெதராகவே ஒரு வாழ்ந்திருக்காங்க. ஒரு மோர் தென் ஒரு ஒன் இயராக வாழ்ந்துருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதில் பிரிஞ்சு தான் வாழ்ந்துருக்காங்க வாழ்ந்திருக்காங்க வாழ்ந்திருக்காங்க.
மனைவியை விட்டு பிரிஞ்சுதான் joy crizilda கூட உறவு.
அப்போ இதில் என்ன ஆகி போச்சு, இதில் ஒரு சிக்ஸ் மந்த்து ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கான். பேபி ஆன் போர்டுன்னு சொல்லி இவங்க போடுறாங்க.
ம்.
முடிஞ்சுதா கதை?
ம்.
இப்போ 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 இருந்ததிலோட விளைவு திருமணத்துக்கு முன்னாடியே குழந்தை உருவாயிடுச்சு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மணக்கோலத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியிடுறாங்க. அந்த மாலையை பார்த்தீங்களா? அந்த மாதிரி மாலையை பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரே டிசைனில் பல கொத்துக்கெல்லாம் தொங்க விட்ட மாலை ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க.
ஆமா, ஆமா.
பட் அது திருமணத்துக்கு எடுத்த ஃபோட்டோவா அல்ல வேற எதுக்காக எடுத்தாங்களான்னு தெரியல.
சார், அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லயே ஒய்ஃப் ஆஃப் மாதம்பட்டி ரங்கராஜ்னு அபிஷியலா அவங்களே போட்டிருக்காங்க.
ஏன்னா அவங்களே போட்டிருக்காங்க. பட் அந்த ஃபோட்டோ எது எப்போ எடுத்ததுன்னு தெரியல.
ம்.
ரெண்டு பேரும் திருமணத்துக்காக எடுத்துக்கிட்டதா இல்லை வேற எதுக்காக எடுத்துக்கிட்டது? எல்லாம் ஃபோட்டோ ஷூட்டு தான் நடக்குதும்மா இங்கே. எல்லாம் எது உண்மை எது பொய்ன்னு தெரியுது சொல்லுங்க.
இல்ல போய் நான் அப்படி அபிஷியலா போட மாட்டாங்கல்ல. இவங்க அபிஷியலாவே ஒய்ஃப் ஆஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் ரங்கராஜ்னு போட்டிருக்காங்க.
இல்லை, இவங்க சொன்னது பொய்ன்னு சொல்லல. பட் அந்த ஃபோட்டோ எப்போ எடுத்ததுன்னு தெரியலன்னு சொல்கிறேன்.
ம். மேபி ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
முன்னாடி கூட எடுத்துருக்கலாம். இதில் என்ன இருக்குது? ஏங்க அவர் பெரிய எம்எல்ஏ, அவர் ரேகா நாயரை கல்யாணம் பண்ணுறாருங்க அவர்.
ம்.
இப்போ உண்மைதான்.
உண்மைதான்.
யார் அவர்? எம் எம்எல்ஏவாக இருக்கிறார் அவர். விக்ரமராஜாவோட பையன், தமிழ்நாடு வணிகர் சங்க தலைவர், அந்த வணிகர் சங்க பேரவையோட தலைவர் அவர்.
ம்.
அவரோட பையன் ரேகா நாயரை கல்யாணம் பண்ணுறாரு. வீடு கிரக பிரவேசம் பண்ணுறாங்க. ஜெயிச்சோ ஜெகஜோதியாக நடக்குது வாழ்க்கை. டிக்ளேர் பண்ணுறாங்க ரேகா நாயர். இப்போ அதாவது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து சொல்கிறேன், காசு பணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா இதெல்லாமே ஸ்போர்ட்டிவ் ஆகிடுங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, ஸ்ருதி ஏன் பேசவே இல்லை? ஸ்ருதி அவங்களே லாயர் தான், போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னத்துக்கு போய் கண்டுக்கிட்டு என்ன ஆக போகுது? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? எனக்கு அந்த ஊட்டியில் உள்ள வீட்டை வேணும், பத்து ஏக்கர் எஸ்டேட் வேணும், அவ்வளோதானே எழுதி கொடுத்தோம் போ.
இல்ல அதுக்காக தான் ஸ்ருதி பேசலன்றீங்களா?
இல்லை அது ஸ்போர்ட்டிவ் ஆகிடுதுன்னு சொல்கிறேன். நீ யாருக்கிட்ட பிரச்சனை பண்ண முடியும் பாருங்கள். ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ண முடியாது. ஒன்று வித்தவுட்டு, அவங்ககிட்ட நீ மோதினாலும் நீ காலி.
ம்.
இன்னொன்று ஹை கிளாஸ், அவங்ககிட்ட மோதினாலும் நீ காலி. அவன் பணத்தால் எதையும் சரி கட்டுவான். வித்தவுட் ஒன்றுமே இல்லை, வெறும் ஆள் தானே. மிடில் கிளாஸுக்கிட்ட தான்மா எல்லாத்தையும் காட்டுவாங்க. இந்த உலகத்தையே சொல்கிறேன்.
ம்.
ஒன்று அவதூறு தூ தூத்துறாங்கல்ல, இது நீ ஒரு பயங்கர பணக்காரி ஆகிடா, கிட்டக்கே நெருங்க முடியாது யாரும். ஒன்று ஓ ப்ளஸ் ஒன்றுமே இல்லை, என்கிட்ட வித்தவுட் என்கிட்ட காசே கிடையாது, ஜீரோ. அவனையும் யாரும் விமர்சிக்கிறது இல்லை. ரோட்டில் பசியோட குழந்தை கிடக்கலம்மா ரோட்டோரத்தில், அவங்கள யாரும் கேர் பண்ணுறது இல்லை. டே பை டே அந்த இடத்துல தான் நம்ம கடந்து போகிறோம்.
ம். உண்மதான்.
ஏன் இந்த பிரிட்ஜு கீழே இவங்கெல்லாம் கிடக்குறாங்க? இவங்க வீடு எங்கே இருக்குது? டாய்லெட் எங்கே இருக்குது இவங்களுக்கெல்லாம்? இவங்களுக்கு கவர்மெண்ட்டு அரிசியெல்லாம் இவங்களுக்கு வருமா வராதா? யாராவது என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா?
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு, இவங்க பிரெக்னெண்டா வேற இருக்காங்க. We are pregnant அபிஷியலா போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க.
On board baby.
இந்த சைட் பார்த்தா ஏன் ஸ்ருதி அவர்கள் வாயை திறந்து பேசல? இன்னும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ரங்கராஜ் இருக்கிறதும் இவங்க இருக்கிறது ஃபேமிலியா எடுத்த பிக்ஸ் எல்லாமே போட்டுதான் இருக்காங்க, எதுவுமே டெலீட் பண்ணல. என்ன காரணமா இருக்கும்?
Insta Instagram is not a evidence. என்ன சொல்கிறது?
இல்ல இப்பெல்லாம் வந்து உடனே உடனே டெலீட் பண்ணிடுவாங்களா? டிவோர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டெலீட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்து தான் நம்ம பிரிஞ்சுட்டாங்க டிவோர்ஸ் அப்படின்னு தெரிய வரும்.
ஏன் என் ஃபேஸ்புக்கில் வச்ச ஃபோட்டோ எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. நம்ம எல்லோவில் கண்ணாடி வச்சு ஒரு வாட்டி வந்துச்சு, அதை வச்சா அந்த ஃபோட்டோவில் வந்து உட்காரும். அதை வச்ச எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியல எனக்கு. வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணதுலேருந்து எங்கள் தாத்தா ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன்.
சார் நம்ம தான் சார் அப்டேட்ல இல்லை, இவங்கெல்லாம் வந்து உடனே உடனே டெலீட் பண்ணிடுவாங்க.
ஏங்க இதுக்கு இது பேர் அப்டேட் ஆக. ஸ்ருதி ஏன் பேசலைன்னா நான் தான் சொல்கிறேன், நான் ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று பணம், பகச்சி என்ன ஆக போகுதுங்கிற ஒரு இது. இவனை பற்றி என்ன பண்ண போகிறோம், பணம் கொட்டுது.
ம்.
குக்கு வித் கோமாளிலன்னு ஜட்ஜஸ் உட்காந்துரு, அது பெரிய வார்த்தை ஜட்ஜஸ்ங்கிற வார்த்தை.
ம்.
சாதாரண வேர்டை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதை நீதிபதிகள்ங்க, மாண்புமிகு நீதியரசர்கள், my லார்ட்ஷிப்பு.
ஆமா.
ஆனால் இவங்க ஜட்ஜஸாக வந்து உட்காந்து கூத்தடிச்சு என்ன எப்படியெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது நாட்டில், ட்ரெண்டிங் ஆகி.
ம்.
அதனால் ஸ்ருதி ஏன் கேட்கலன்னா அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, கேட்கலாம் கேட்காம போகலாம்.
ம்.
ஆனால் சட்டப்படி நம் திருமண சட்டப்படி தவறு இவர் பண்ணியிருக்குது. ஏன்னா டைவோர்ஸ் பண்ணாமல் ரெண்டாவது தரம் பண்ணக்கூடாது.
ம். அதுதான் என்னோட கேள்வி.
ஹிந்து லால ஹிந்து லால பண்ணக்கூடாது.
ம்.
முஸ்லீம்லேயும் அதுக்கு தலாக்கு சொல்கிறதெல்லாம் நம்ம தலாக்குன்னு சொல்லிட்டா தலாக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்கும் ஊரை கூட்டி ஜமாத்தை கூட்டி நாலு பேர் முன்னிலையில் தான் நீங்கள் வந்து முத்தவல்லி இல்லை அந்த அசரத்து முன்னே தான் நீங்கள் வந்து தலாக்கு பண்ணிக்கணும்.
இப்ப விவாகரத்து ஆகவே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு அபிஷியலாவும் அனௌன்ஸ்மெண்ட் வரல.
ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிட்டாங்க ஆனால் பரவாயில்ல ரெண்டாவது வாரம் இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
என்ன ஏத்துக்கிட்டா? ஓ, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆ மேபி சான்ஸ் நிறைய இருக்குது. அதுதான் திருப்பி நான் சொல்கிறேன், நம்ம மிடில் கிளாஸ் தான் மானா வைக்கிறதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு அஞ்சிக்கிட்டு கடனை வாங்கிட்டா தூக்கு மாட்டி தூங்குறதெல்லாம் நம்ம தான் தூங்குறோம். ஏன் பலாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு விஜய் மல்லையா போய் அங்கே சன்பாத் எடுக்கிறாரு நாலஞ்சு ஃபிகரோட, சூசைட் பண்ணிட்டாரா? நீரவ் மோடி சூ சூசைட் பண்ணிட்டாரா?
சரி, இன்னொரு பக்கம் இந்த joy crizilda வந்து மிரட்டி தான் ரங்கராஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கேஸ்.
எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வாழ்ந்திருக்கியே, அதோட குழந்தை கொடுத்துருக்கியே, அப்போ அவங்க கேட்கத்தானே செய்வாங்க. மிரட்டியோ உருட்டியோ அவங்க அவங்க நினைக்கிறத சாதிச்சிருவாங்க, எப்படியோ சாதிச்சிருவாங்க. இப்போ பேச்சுவார்த்தை கூட நடத்திருக்கலாம் ரங்கராஜ் ஸ்ருதிக்கிட்ட, அம்மா தயவுசெய்து இருக்கிற குழப்பத்தில் நீ வேறு அது குழப்பம் பண்ணிடாத, வேறு வழி இல்லை, மிரட்டுறா இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு சொல்கிறா, ஒரு ஆறு மாதம் பேலன்ஸாக இருந்துட்டு அப்புறம் பேசிக்குவோம்.
ம்.
பணம் நிறையா இருக்குல்லம்மா, பணம் இப்போ எதுக்காக வேண்டி இன்னொரு இப்போ எல்லா ஆம்பளையும் விட்டா இன்னும் பத்து கல்யாணம் பண்ணுறது தயாராக தான் இருக்கான், யாரும் இல்லைன்னா கிடையாது.
நிச்சயம். ம்.
சொல்ல சொல்ல பார்ப்போம், எல்லாருக்கும் ஒரு ஆசை உண்டு தான். எதனால் பண்ண பயமாக இருக்குது? பணம் இல்லை.
ம்.
பணம் இருந்தால் பண்ணிக்க போகிறான். நபிகள் நாயகம் சொல்கிறாரு, இஸ்லாத்தில் நிறையா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்கல்ல, அது தப்பு. நீங்கள் செல்வந்தராக இருந்தால் தான் பண்ண முடியும். அதை குரான் வந்து படிக்க படிக்க அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைகளை செல்வந்தர்களாக விட்டு செல்கள்ங்கிறார் அவர். சும்மா கல்யாணம் பண்ணிட்டு புள்ள பெற்று விட்டு போயிடாத, பணக்காரனா விட்டு போ அப்படின்றார் அவர்.
ம்.
அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஆனால் புரிதல் இல்லாமல் பேசுறதா இல்லாமல் தனக்கு தெரிஞ்சதா அவ்வளோ சாய்க்கிறது.
இல்ல சார், இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ரொம்ப ஒரு லீலை மன்னனா இருப்பார் போலயே, பார்க்கவே அப்படிதான் தெரியுறாரு.
அம்மா கா காசு பணம் வந்தால் காக்கா கூட கலர் ஆகிடுங்கிற மாதிரி அவரை பணத்தை எல்லாம் கழிச்சிட்டு அவரை பார்த்தா அவர் ஹீரோவா? அவர் என்டையர் பணத்தையும் கழிச்சு கொஞ்சோண்டு தாடி ஒட்டிகிட்டு இருக்க அதையும் வழிச்சு விட்டு அவரை பார்த்தா அவர் ஹீரோவா?
இல்ல.
அவர் இல்லை, ஹீரோ மெட்டீரியலே கிடையாது, அதான் உண்மை.
இல்ல, ஹீரோ மெட்டீரியலே இல்ல.
ஆனால் அவர் ஹீரோ மெட்டீரியல் ஆகுறாருன்னா என்ன அர்த்தம்? காசு தாம்மா.
ம்.
ஏம்மா நம்ம பவர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா ஐயா, நம்ம ஆள் டாக்டரு. அவர் ஹீரோ ஒரு படம் நடிச்சார்.
ம்.
படத்து பேர் லத்திகா.
ம்.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒன்றுச்சு இந்த படம் மதுரையில். ஒரு தேட்டர் ரிலீஸுக்கு எடுத்து ஓட்டினார். ஒரு ஆசை படம் எடுக்கணும்னு, நானே ஹீரோ வரேன், நானே டைரக்டர், நானே எல்லாம் போட்டு எடுத்து பார்த்துட்டார், அவ்வளோதான். அப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் பணம் எடுத்துட்டா ஒரு ஹீரோ மெட்டீரியல் இல்லைன்னா அவர் எப்படி ஹீரோ மெட்டீரியல் ஆக போறாரு?
சரி, இப்ப முதல் மனைவியை விவாகரத்து பண்ணாமலே இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க joy crizilda. இதனால இவருக்கு சட்ட ரீதியான என்ன நடவடிக்கைகள் இவர் மேல எடுத்தா தண்டனைகள் வரும்?
மனைவி தான் எடுக்கணும், மனைவி தான் எடுக்கணும். பைகேமின்னு சொல்லுவாங்க, இருதாரம் பணம்.
ம்.
பாலிகேமினா பலதாரம் பணம், பைகேமி இருதாரம் பணம் சட்டம் அனுமதிக்கலை. பட் இந்த இந்த சுப்ரீம் கோர்ட் சொன்ன சைட்டேஷனே கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. லிவிங் டுகெதரில் இருக்கலாம்னு சொன்னாங்க, யார் வேணால் யார் அப்படி கிடையாது. அது இப்போ போய் சுருதி கம்ப்ளைண்ட் கொடுத்தனா இவர் ஜெயிலுக்கு தான் போகணும், போய் ஜெயிலுக்கு போகணும்.
ம். ம்.
அதே உங்கள் சைல்டு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு மைனர் கார்டியன் சூட்டு ஒன்று போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்தை பூரா பிரிச்சிடலாம்.
ம்.
அப்போ ஒரு புள்ள இருக்குது, ராய இல்லை இல்லை சைல்டு சைல்டு சின்னது குழந்தை வாரிசு போட்டு மனைவி ஒரு இவரோட லீகலர் அவங்க தான்மா.
ராயல்டின்ற பேர்லயா? ம்.
சட்ட வாரிசுங்கிறது அவர் பொண்டாட்டி, அந்த குழந்தை அம்மா இருந்தால் அம்மா, இவங்க தான் லீகலர்.
ஆமா.
போட்டு பிரிச்சிட வேண்டியதான். யாரெல்லாம் டிபெண்ட் இருக்காங்களோ போ போட்டு பிரிச்சிட வேண்டியதான்.
ம்.
ஈக்குவல் ஷேர் கொடுத்தாகணும், சும்மா கண் துடைப்புக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால அவங்க பேசி சமாதானம் கொடுத்து படுத்தி வச்சிருக்கலாமா, அதெல்லாம் பேசிடுவாங்கம்மா. கொஞ்சம் சைலண்டாக ராத்தா, நீ வேற ஏதாவது ஆடிடாத பொங்கிற போற, இல்லை அக்செப்ட் கூட பண்ணிப்பாங்க, ஏற்றுப்பாங்க.
சரி, இப்ப மாதம்பட்டி ரங்கராஜ்னு இல்லாம பொதுவாவே விவாகரத்துன்றது ரொம்ப கேஷுவலா ஆயிடுச்சு சார். இப்போ எல்லாருமே சினிமால இருக்கவங்க சரி, வேலைக்கு போறவங்க சரி, நார்மலா பொதுமக்கள் மத்தியிலேயே வந்து டிவோர்ஸா, ஆ சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம் இதுக்கு?
இல்லை விவாகரத்து யதார்த்தமாகிறத நான் வரவேற்கிறேன். யதார்த்தம் ஆகணும்.
ம்.
பிடிச்சி கூலிப்படை வச்சு கொலை பண்ண கூடாது, அதுதான் தப்பு.
இல்ல, அது ஒரு பக்கம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எட்டு.
இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு அத்தி பூத்தார் போல ஒரு நிகழ்வு ஒன்று இருந்தது. இருபத்தஞ்சாம் தேதி கோயம்புத்தூர் ஒரு கொலை பண்ணுறாங்க. கல்ல அதுவும் இன்ஸ்டாவிலலாம் பயங்கர ஃபேமஸ் இந்த பொண்ணு, கட்டிட தொழிலாளி. அவன் ரெண்டாவது வரணும்னு அவன் புருஷனை குழந்தைய கொண்டுட்டு வரணும், குழந்தை இல்லாமல் வரணும், குழந்தைய கொண்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நாடகம் நடிக்குது அது. அப்போ இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த அணுகுமுறையெல்லாம்? அதை விட விவாகரத்து எவ்வளோ பெட்டருமா, தௌசண்ட் டைம் பெட்டர்ஸ்.
ம்.
விவாகரத்து நார்மலைஸ் ஆகணும். புழுங்கி புழுங்கி நீ வெந்து வெந்து வாழ முடியாதுமா.
டைவர்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு பிடிக்கலையா, செட் ஆகலையா, கருத்து கருத்து ஒத்து போகல, இல்லை நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு விவாகரத்து பண்ணிக்கங்க. தினம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டை போட்டு மாக்கு மாக்குன்னு உதச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப எப்படி நீங்கள் வாழ்வீங்க அவங்களோட? இல்லை அப்படியே வாழ்கன்னு சொல்கிறது தப்பு இல்லையா? பிடிக்கலையா போயிடுங்க.
தப்புதான்.
இல்லை வேற ஒருத்தர் மேலே உனக்கு ஒரு அஃபேர் வந்துடுது அவர் பொண்ணுக்கு, தயவு செய்து விவாகரத்து விட்டு.
அதான் போயிடுங்க. எதுக்கு கொலை பண்ணணும்? குழந்தைகளா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எதுக்கு கொலை பண்ணணும் அப்படின்றீங்க.
நான் அதான் நேற்று ஒரு ஓப்பன் சேலஞ்சு ஒன்று, ஓப்பன் சேலஞ்சில் இது வரைக்கும் நான் அதுமாதிரி சொல்லலை. எனக்கு நேற்று தான் அந்த விஷயமே எனக்கு தோணுச்சு, சொல்லிட்டேன். நம்ம தொலைக்காட்சின்னு சொல்லிடுறேன். உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு குழந்தை இடைஞ்சலாக இருக்குது, இந்த குழந்தைய கொல்ல தான் போகிறோம் அப்படின்னாக்க என்னோடய நம்பர் இங்கேயே கொடுப்பாங்க. இது போக கூகுள்லேயே என் நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த குழந்தைங்க பத்திரமா நாங்கள் சேஃப்கார்ட் பண்ணிடுறோம். இது நான் என்னுடைய முயற்சியிலே பண்ணுறேன்.
ம்.
நான் யார்கிட்டையும் நிதியெல்லாம் கேட்கல.
மிக சிறப்பு சார்.
ஆ நான் யார்கிட்டையும் நிதியெல்லாம் கேட்கல. எங்களுக்கு இந்த குழந்தை வளர்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்கள், நாங்கள் பத்திரமா வளர்த்துக்கிறோம். லீகலாக அந்த குழந்தைய நான் உங்கள்கிட்ட பெற்றுக்கிறோம். உண்மையாக நான் வந்து அதை நேற்று தான் அந்த சொன்னேன். குழந்தைய கொல்றாங்க குழந்தைய கொல்றாங்கன்னா சரி நைட் கொல்றாங்க கொல்றாங்க, நான் கத்தி கத்தி என்ன ஆக போகுது? நான் என்ன செய்யணும்? முதல்ல தொட்டில் குழந்தை திட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு படி பயன்படுத்தாமல் கொல்றாங்க.
ம், ம்.
கொள்ளாதீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் ஒப்படைங்க.
நிச்சயமா சார். சார், நீங்க எடுத்த இந்த நடவடிக்கைக்கு நிஜமாவே எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் நன்றிங்க, நன்றி
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.